ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் அடிப்படை ஊதியம் உயர்வடைய இருக்கின்றது.
ஜேர்மனியில் தற்பொழுது அடிப்படை சம்பளமானது மணத்தியாலம் ஒன்றிற்கு 12 யூரோக்கள் 41 சென்டாக இருக்கின்றது. இதே வேளையில் 2025ஆம் ஆண்டு இந்த அடிப்படை சம்பளமானது 41 சென்டினால் உயர்வடைய இருக்கின்றது. இதே வேளையில் ஜேர்மனியின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் கடந்த 2 மாதங்களுக்கு முதல் ஜேர்மனியின் அடிப்படை சம்பளத்தை 15 யூரோவாக உயர்த்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை முன்மொழிந்திருந்தார். இன்றைய தினம் ஜேர்மனியின் தொழிலமைச்சரான ஹூபர்டஸ் அயல் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் ஜேர்மனியின் அடிப்படை சம்பளத்தை உயர்த்த வேண்டும் என்ற கருத்தை முன்மொழிந்திருக்கின்றார். இதே வேளையில் ஜேர்மனியுடைய பல தொழில் வழங்குநர்கள் ஏற்கனவே இவ்வகையான அரசின் திட்டத்திற்கு தமது எதிரான கருத்தை தெரிவித்திருந்தார்கள். அதாவது இவ்வாறு அடிப்படை சம்பளமானது உயர்த்தப்படும் பொழுது தொழில் நிறுவனங்கள் நஷ்டத்தில் போகக்கூடிய அபாயம் உள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள்.
அதிவேக பாதையில் விபத்து நிகழ்ந்துள்ளது.
கிழக்கு ஜேர்மனியின் ஒரு மாநிலமான பிராண்டன்பர்க் மாநிலத்தில் உள்ள அதிவேக போக்குவரத்து பாதை A24 ஒரு விபத்து நடைபெற்றிருக்கின்றது. இந்த விபத்தில் இந்த ஒரு விபத்தை ஓட்டிச் சென்ற வாகன சாரதியான தந்தையானவர் இன்னொரு வாகனத்தை முந்துவதற்கு அதிவேகமான முறையில் வாகனத்தை ஓட்டியதாகவும், இதன் காரணத்தினால் இந்த வாகனமானது கட்டுப்பாட்டை இழந்ததாகவும், இந்த கட்டுப்பாட்டத்தை இழந்த காரணத்தினால் இந்த வாகனம் விபத்துக்கு உள்ளானதாகவும், இந்த விபத்தின் காரணமாக இந்த நபர், இந்த நபருடைய மனைவி மற்றும் இவரது 14 வயதுடைய பெண் சிறுமியும் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும்.
அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. 9வது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 ஜூரிச். தொலைபேசி இலக்கம் 00 41 41 508 16 74. ஜேர்மனியில் பிரஜா உரிமை பெறுவது தொடர்பாக இலகு சட்டம் நடைமுறைக்கு வர இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் 27/2024 புதிய பிரஜா உரிமை சட்டம் அமுலுக்கு வருகின்றது. அதாவது இலகு பிரஜா உரிமை மற்றும் இரட்டை பிரஜா உரிமை பெற்றுக்கொள்ளல் போன்ற புதிய விதிகள் நடைமுறைக்கு வருகின்ற நிலையில் ஏற்கனவே ஜெர்மன் நாட்டு பிரஜா உரிமையை பெறுவதற்காக 2,04,000 பேர் விண்ணப்பம் செய்ததாகவும் இந்த விண்ணப்பங்கள் இதுவரை முற்று முழுதான முறையில் இது பற்றி முடிவுகள் எடுக்கப்படவில்லை என்றும் புள்ளிவிவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. இதேவேளையில் 2023ஆம் ஆண்டு 2,00,100 பேர் ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் ஜெர்மனியில் புதிய சட்டமானது 27/6/2024 நடைமுறைக்கு வரும்பொழுது மேலும் பல லட்சக்கணக்கானவர்கள் ஜெர்மன் பிரஜா உரிமைக்கு விண்ணப்பிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளையில் ஜெர்மனியின் பல வெளிநாட்டு அலுவலகங்கள் இவ்வகையான ஜெர்மன் நாட்டு பிரஜா உரிமை விண்ணப்பங்களை கையாளுவதற்கு தங்களது அலுவலகத்தில் மேலதிக பணியாளர்களை பணிக்கு நியமித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகின்றன.
ஜெர்மனியில் 01/07/2024 பல புதிய சட்டங்கள் அமுலுக்கு வர இருக்கின்றது. குறிப்பாக புதிதாக வாகனம் ஒன்றை வேண்டி இந்த வாகனத்தை பதிவு செய்யும் பொழுது இந்த புதிய வாகனங்களில் உன்ஃபால் உபவாகம் கெரேட் என்று சொல்லப்படுகின்ற விமானங்களில் பிளாக் பாக்ஸ் போல் ஒரு விபத்து நடைபெற்ற வாகனம் ஓட்டிச் செல்லும் பொழுது விபத்து நடைபெற்றிருந்தால் இந்த விபத்தை பற்றிய சரியான பதிவுகளை மேற்கொள்ளுகின்ற கருவிகள் இவ்வாறு புதிதாக கொள்வனவு செய்கின்ற வாகனங்களில் பொருத்தப்பட்டிருத்தல் வேண்டும் என்ற புதிய சட்டம் அமுலுக்கு வருகின்றது. இதே வேளையில் பிளாஸ்டிக் போத்தல்களை கடைகள் விற்பனை செய்யும் பொழுது பிளாஸ்டிக் போத்தல்களில் உள்ள மூடிகள் பிளாஸ்டிக் போத்தலுடன் ஒட்டப்பட்டு ஒன்றாக இணைக்கப்பட்டிருத்தல் வேண்டும் என்று புதிய சட்டம் கூறுகின்றது. இதேபோல் ஜெர்மனியில் ஓய்வூதியமானது உயர்வடைய இருக்கின்றது. இந்த ஓய்வூதியமானது 4.57% உயர்வடைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் எவேப் மிண்டரும் ரெண்டு என்று சொல்லப்படுகின்ற உடல் நிலையில் அன்றைய உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள் தாம் வேலை செய்ய முடியாதென்று முன்கூட்டியே பெறுகின்ற இந்த ஓய்வூதியத்தில் 7.5% உயர்ச்சிகள் ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் ஜெர்மனியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாதாந்தம் 635 யூரோக்கள் மேலதிக பணமாக வழங்கப்படும் என்றும் இந்த புதிய சட்டத்தின் மூலம் தெரியப்படுத்தப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany. இனி உலகச் செய்திகள்.
மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினூடாக ஆப்பிரிக்கா மற்றும் அரேபிய நாடுகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கானவர்கள் சிறிய படகுகள் மூலம் மத்திய கடலை கடந்து ஐரோப்பாவுக்கு வருவதற்கு முயற்சி செய்கின்றார்கள். கடந்த ஆண்டு மட்டும் இவ்வாறு மத்திய கடல் பிரதேசத்தினூடாக வள்ளங்களில் ஐரோப்பாவுக்கு வர முனைந்தவர்களில் மொத்தமாக 3155 பேர் நீரில் மூழ்கி மறைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் கடந்த திங்கட்கிழமை இதேபோல் மத்திய தரை கடற்பிரதேசத்தினூடாக வள்ளம் ஒன்றில் ஐரோப்பாவுக்கு வர முயற்சி செய்தவர்களில் 66 பேர் நீரில் மூழ்கியதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இவ்வாறு 66 பேர் மூழ்கிய போதும் 14 பேரும் மறைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் விளையாட்டு வீரரான முத்தையா முரளிதரன் அவர்கள் கர்நாடக மாநிலத்தில் 1400 கோடி ரூபாய்க்கு பெறுமதியான முதலீடு ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக இந்தியாவிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே குளிர்பானம் மற்றும் இனிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள இந்த முன்னாள் கிரிக்கெட் வீரரான முத்தையா முரளிதரன் அவர்கள் கர்நாடக மாநிலத்திலும் இவ்வாறான முதலீடு ஒன்றை மேற்கொள்வதற்கு கர்நாடக மாநில அரசாங்கத்துடன் ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் கர்நாடக மாநில அரசாங்கமானது இந்த உற்பத்தி தொழிற்சாலைக்காக 46 ஏக்கர் நிலத்தை முத்தையா முரளிதரனுக்கு வழங்கியுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளையில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாவது உற்பத்தியானது கர்நாடக மாநிலத்தில் ஆரம்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.